லைக்கா ப்ரொடக்ஷன்ஸை அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாம் பயங்கரமாக திட்டி தீர்த்துட்ருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, மீண்டும் vidamuyarchi படத்தை தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். இது பற்றி அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் vidamuyarchi திரைப்படம் பொங்கல் வெளியீட்டிலிருந்து பிற்போடப்பட்டுள்ளது. மேலும் இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்துகிறோம். இப்படிக்கு லைக்கா குழுமம் அப்படின்னு அவங்க அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதனால தான் தல அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாம் பயங்கர டென்ஷன் ஆகி லைக்கா ப்ரொடக்ஷன்ஸை டேக் பண்ணியே திட்டு திட்டுன்னு திட்டி தீர்த்துட்ருக்காங்க. தமிழில் ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்ஷனாக பார்க்கப்படுறது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். ஆனால் ரொம்பவே ஒர்ஸ்ட்டாக செயல்படுறாங்க அப்படின்னு அவங்க மேலே பயங்கரமான விமர்சனங்கள்லாம் வைக்கப்படுது. அதாவது ஒரு படத்தோட வசூலையும் ப்ராப்பராக தெரிவிக்கிறதில்ல அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி போட்டு இழு இழுன்னு இழுத்து ஜவ்விழுத்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு அவங்க மேலே பயங்கரமான கம்ப்ளைண்ட் வருது. ஒரு ரசிகர்கள் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க அப்படின்னா அதை பூர்த்தி பண்ணணும். சில நேரங்களில் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் கொஞ்சம் தள்ளி போகிறது பிரச்சனை இல்லை. பட் அடிக்கடி இதே வேலையாக வச்சுருக்கிறது அது ரசிகர்களுக்கும் ரொம்ப ஏமாற்றத்தை கொடுக்கும். அதே சமயம் மற்றவங்களுக்கும் அந்த படத்து மேலே உள்ள ஈர்ப்பு குறைய ஆரம்பிச்சிடும். இதை புரிஞ்சுக்கிட்டு தயாரிப்பு நிறுவனங்கள் கரெக்டாக சொன்ன தேதியில் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பெருமளவு முயற்சி எடுக்கணும். அதை லைக்காக எடுக்கிறாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. சரி, இது பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.